ஆங்கார உள்ளமே
ஆங்கார உள்ளமே அமைதியும் பெருமே, ஆங்கார உள்ளமே அமைதியும் பெருமே, நீங்காத துயர்வாறு நிம்மதி தருமே.
நீங்காத துயர்வாழும் தருமே.
நிகரேது புவி மீது, நிகரேது புவி மீது, இயலும் இசையும் கலையும் நிகமதில் மகிழ்வுறத்து வந்த ஓங்காரமாய் விளங்கும் நாதம்.
ஏது மீது ஏது மீது
இசைபாடும் சுவையாலே அசைந்தாடும் நாதம்,
இசை பாடும் உயிராலே அசைந்தாடும்
இசைபாடும் சுவையாலே அசைந்தாடும் நாதம். இடர் சூழும் மலைமேவும் ஒளியாவும் ராகம், இடர் சூழும் மலைமேவும் ஒளியாவும் ராகம். ஆவியங்கள் மகிழும் இசையே, பூவிடும் நொடியில் இசையே, காவியம் அதில் திகழும் இசையே, ஜீவிதம் அதில் புகழும் இசையே. தானே லோகன தீவிழாய் முதல் கீதமே தவளும் கோதையால் மகளை தோக்குமே. இணையில்லாத கலையில்லாத எங்கும் புகழுறவே தனித்து நிறைந்து ஓங்காரமாய் விளங்கும் அந்த ரிங்காரமே இந்த கீதம் ஓங்காரமாய் விளங்கும் நான்.
நாதம் நாதம்.
அரியதோ நமச்சிவாயம் ஆதி அந்தமானதும் ஆறு இரண்டு நூறு தேவர்கள் அன்றுரைத்த மந்திரம். சுரியதோர் எழுத்தை உண்ணி சொல்லுவேன் சிவபாகியம். தோஷங்கள் மறைந்து பாவங்கள் நீங்கி மனித வாழ்விலே இன்பமயமான வாழ்வு வாழ இறை வழிபாடு செய்ய வேண்டும். அப்படி இறை வழிபாடு செய்வதற்கு முன்பாக உலகத்தில் முதல் தெய்வமாக விளங்கக்கூடிய தாயை வணங்கி, தந்தையை வணங்கி, குருவை வணங்கி இறைவனை வழிபட்டால் தானே அந்த இறைவனின் அருளை பெற முடியும். என்றாலும் கூட இந்த இடத்திலே பார்க்கின்ற பொழுது என் தாய் தந்தையை வணங்கிட்ட போதிலும் இசைமாமணிவர் நாரத மகரிஷி கூறியபடி வேட உருவத்திலே வந்திருந்தாலும் எமது பணி சிறக்க இந்த இடத்திலே பார்த்தாலும் எப்படி சிறந்தாலும் கூட இப்படி சிறக்க எனது பணி. ஏனென்றால் அழகாக இருக்கக்கூடிய அற்புதமான இந்த இடத்திலே என்ன வனமாக இருந்தாலும் அழகான சுந்தரவனமாக தெரிகின்ற இந்த வனம், இந்த இடத்திலே குறிஞ்சி நில வனத்திலே பார்க்கின்ற பொழுது பச்சை நிறம் பூத்து குலுங்கும் பூஞ்சோலை. இந்த பூஞ்சோலைகளின் மத்தியிலே பூ அருவிகளெல்லாம் ஒன்று சேர்ந்து நிற்கின்ற பொழுது நாணல் கூட்டங்கள் நாட்டியம் ஆடுவதைக் கண்டு, நல்ல அருகம்புள்ளெல்லாம் அதற்கு இசைத்து தாளம் போடுவதைக் கண்டு மனதிலே இன்று இப்படிப்பட்ட இன்பமான நிகழ்வு நடப்பதைக் கண்டு இல்ல உறங்கையிலே. அப்படி பார்க்கின்ற பொழுது மண்ணில் பிறக்கின்ற ஒவ்வொரு குழந்தையும் நல்ல குழந்தைதான். அந்த குழந்தை நல்லவராவதும் தீயவராவதும் அன்னை வளர்ப்பதில்லை. தாய் தந்தையின் வளர்ப்பில் மட்டுமல்ல, அருகில் இருக்கக்கூடிய உற்றார் உறவினர்கள், சகோதரர் அவர்களின் வளர்ப்பிலே இருந்தாலும் கூட இந்த இடத்திலே இப்படிப்பட்ட நிகழ்வுகளை காணுகின்ற பொழுது உறங்குகின்ற மனிதனெல்லாம் வாழ்விலே விழித்து எழுந்தால் தானே வாழ்விலே வெற்றி என்னும் இலக்கை அடைய முடியும் என்றாலும் கூட உறங்கையிலே பாதைகளை உருட்டுவது பூனை குணம். காண்பதற்கே உருப்படியாய் இருப்பதையும் கெடுப்பதுவே குரங்கு குணம். ஆற்றில் இறங்குவோரை கொன்று இரையாக்கள் முதலை குணம்.
ஆனால் மனிதரிடம்
இத்தனையும் மனிதனிடம் மொத்தமாய் வாழுதடா. பிறக்கும் போது பிறந்த குணம் போக போக மாறுது. மனிதன் பிறக்கும் போது
மனிதன் பிறக்கும் போது பிறந்த குணம் போக போக மாறுது.
எல்லாம் இருக்கும் போது பிரிந்த குணம் இறக்கும் போது சேருது. மனிதன் பிறக்கும் போது மனிதன் பிறக்கும் போது பிறந்த குணம் போக போக மாறுது. பட்டப்பகல் திருடர்களை பட்டாடைகள் மறைக்குதே.
பட்டமக்கள் திருடர்களை பட்டாடைகள் மறைக்குது.
ஒரு பஞ்சயத்தா எல்லாம் சேர்ந்து திருடன் என்றே உதைக்குது.
பஞ்சயத்தை எல்லாம் மீது திருநல் என்று உதைக்குது.
மனிதன் பிறக்கும் போது மனிதன் பிறக்கும் போது பிறந்த குணம் போக போக மாறுது. கால நிலைய மறந்து சிலது கம்மைய கும்மைய நீட்டுது.
காலையிலேயே மறந்து சிலது கம்மை கம்மை நீட்டுது.
புலியின் கடுங்கோபம் தெரிஞ்சிருந்து வாழ பிடிச்சு ஆட்டுது.
புலியும் கடுங்கோபம் தெரிஞ்சிருந்து வாழ புடிச்சு ஆட்டுது.
வாழ்வின் கணக்கு தெரியாம ஒண்ணு காசை தேடி பூட்டுது.
வாழ்வின் கணக்கு தெரியாம ஒண்ணு காதை தேடி பூட்டுது.
ஆனா காதோர நினைச்ச முடி கதை முடிவை காட்டுது. மனிதன் பிறக்கும் போது மனிதன் பிறக்கும் போது பிறந்த குணம் போக போக மாறுது. பொருளை கட்டி பொருளை தட்டும் மந்தை பச்சை உலகை விட்டு விலகி பெற்ற மந்தை. இங்கு போலிகளும் காலிகளும் பொம்மலாட்டம் ஆடுகின்ற விந்தை சொன்னாய் விந்தை. இங்கு
சொன்ன
உப்புக்களை வைரம் என்று சொன்னார் நம்பி ஒப்புக்கொள்ளும் மூடருக்கு முன்னால்
நம்பி ஒப்புக்கொள்ளும் மூடருக்கு முன்னா
உப்புக்களை வைரம் என்று சொன்னார் நம்பி ஒப்புக்கொள்ளும் மூடருக்கு முன்னால். இங்கு உளறி என்னை கதறி என்ன ஒன்றுமே நடக்கவில்லை தோழா.
தோடாரும் பனாலா.
இங்கு உளறி என்னை கதறி என்ன ஒன்றுமே நடக்கவில்லை தோழா. ரொம்ப நாளா மனிதன் பிறக்கும் போது பிறக்கும் போது பிறந்த குணம் போக போக மாறுது. எல்லாம் இருக்கும் போது பிரிந்த குணம் இருக்கும் போது சேருது. மனிதன் பிறக்கும் போது பிறந்த குணம் போக போக மாறுது. இப்படி பிறக்கின்ற பொழுது நல்ல குழந்தைதான். அந்த குழந்தை வாழ்வதும் பொழுது அதனுடைய வளர்ச்சியின் பொழுது அவன் எப்படி வாழ வேண்டும் என்று தீர்மானிக்கக்கூடியது சமூகம். இப்படி சமூகத்தின் வாயிலாக அனைவரும் ஒன்று சேர்ந்து அன்பு என்னும் நேசத்திலே அந்த குழந்தையை வளர்க்கின்ற பொழுது அந்த குழந்தையாகப்பட்டவன் அவன் வளர்ப்பை பார்க்கின்ற பொழுது வாழ்விலே எப்போதும் வெற்றி என்னும் இலக்கை அடைவதற்கு அன்பு என்னும் சமத்துவத்தையும் சகோதரத்தையும் அனைவரிடமும் அன்பு காட்டி வாழ்கின்ற குழந்தையாக அந்த குழந்தை வாழும். அப்படிப்பட்ட குழந்தையின் வளர்ச்சியிலே இருந்தாலும் கூட இந்த இடத்திலே பார்ப்பவர் வியக்கும் சோலை அழகான இந்த திணைக்கொள்ளையின் மத்தியிலே பார்க்கின்ற பொழுது நாணல் கூட்டங்கள் நாட்டியம் ஆடுவதும் நல் அருகமுள்ளெல்லாம் அதற்கு இசைத்து தாளம் போட்டினாலும் கூட இப்படிப்பட்ட இந்த இனிமையான இந்த இடத்திலே ஏறு பிடித்து உழவக்கூடிய உழவர். ஏனென்றால் இன்னைக்கு ஏறு பிடிக்காத உழவாளிகள் யாரும் இங்கு இல்லை. எல்லாருமே ஏறு பிடிச்சாதான் காலையில போய் ஏறு பிடிச்சு அந்த கலப்பை எடுத்து கொண்டு போய் வயக்காட்டுல போய் அந்த வச்சு உழுதா தானங்க அந்த வயக்காடு.
காலையில ஏர் பிடிக்கணும், சாயங்காலம் ஏர் பிடிக்கணும்.
பாத்தீங்களா? ஏன் கேட்டீங்கன்னா விண்ணுக்கும் மண்ணுக்கும் வருவது காதல். என்ன அம்மா இங்க பாருங்களேன், அதிநவீனம். இப்ப இந்த அதிநவீனம் வந்தாலும் கூட எத்தனை இருந்தாலும் அதிநவீனத்தை பார்க்கின்ற பொழுது மனிதனுடைய, அதனாலதான் இன்னைக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு மனிதனுக்கும் வருகின்ற பிணிகள், நோய் நொடிகள் ஏன்னு கேட்டீங்கன்னா நெற்றி நிலை வேர்வை செஞ்சு உலகம் தானேங்க உடம்புல உள்ள துஷ்ணமெல்லாம் போகும். வருங்க வருங்க வந்து இருக்கிறது உனக்கு தெரியல. ஏன்னா கண்ணுக்கு தெரியாத காட்சிகளாக உங்கள் கண்கள் மறைக்கின்றன. இப்படிப்பட்ட மறைந்தாலும் கூட ஏற்படுத்தி உழு என்னடா உழுதாத்தான் வயல் நல்லா இருக்கும். நீர் உயர வரப்பு உயர நீர் உயரும், நீர் உயர நெல் உயரும், நெல் உயர்ந்தா கோடு உயரும், கோடு உயர கொடி உயரும். இப்படி எல்லாமே உயரணும்னா வாழ்க்கையில நம்ம அடித்தளம் வந்து சரியா போட்டாதான். ஒரு வீடா கட்டு கட்டினா கூட அந்த வீட்டுல வந்து அடிமட்டம் வந்து சரியா போட்டா தான் மேலே போகும் பொழுது உயர்ந்துகிட்டே போனாலும் அப்படியே இருக்கும். இல்லைன்னு வச்சுங்களேன், இன்னைக்கு பாத்தீங்கன்னா ரஷ்யா நாட்டுல இப்படி ஒவ்வொரு நாடுகள்ல கட்டக்கூடிய அந்த வீடுகளாகப்பட்டது என்னன்னு கேட்டீங்கன்னா சரியான பேஸ் மட்டம் இல்லாததுனால, சரியான ஆணித்தரமான அந்த கீழ்ப்பகுதி இல்லாததுனால இருக்கிற வீடெல்லாம் இடிஞ்சு விழுகுது. இதெல்லாம் பார்க்கின்ற பொழுது மக்களுக்கு இதற்கு அப்படியே மனதுக்கு வந்து ஒரு உருக்கமான ஒரு செய்தி. இதெல்லாம் மாறணும். ஆனா இந்த இடத்துல இப்படி எல்லாம் நடந்தாலும் கூட இந்த கலியுகத்துல, ஆமா காட்டணும் தான் நினைக்கிறேன், கலியுகத்துல இருக்கக்கூடிய மக்களை பார்க்கின்ற பொழுது இந்த மக்கள்லாம் எல்லாம் ஒண்ணு சேர்ந்து அவங்களும் வந்து இறை வழிபாடு செய்யணும் இல்லையா? அப்படி செய்தால் வந்தாலும் கூட இந்த இடத்துல ஏற்படுத்தி விடக்கூடிய உழவரோடு சேர்ந்து ஏறெடுத்து ஏறெடுத்து பாடுபடு பாடுபடு ஏற கொண்டு ஊருக்கெல்லாம் சோறு போடு சோறு போடு ஏறெடுத்து ஏறெடுத்து பாடுபடு பாடுபடு ஏற கொண்டு ஊருக்கெல்லாம் சோறு போடு சோறு போடு. இந்த காணி நிலத்தா நம்ம கேட்ட வரத்தா, இந்த காணி நிலத்தா நம்ம கேட்ட வரத்தா, இனி இல்லை என்று சொல்லாமல் தான் அடி கொடுக்கும். ஏறெடுத்து ஏறெடுத்து பாடுபடு பாடுபடு ஏற கொண்டு ஊருக்கெல்லாம் சோறு போடு சோறு போடு. விதைச்சதெல்லாம் முளைச்சு வரும் நேரம் நேரம், பிறந்துருச்சு நமக்கு நல்ல யோகோ யோகம்,
விதத்ததெல்லாம் முளைச்சு வரும் நேரோ நேரம்.
பிறந்துருச்சு நமக்கு நல்ல யோகோ யோகம். உழைக்கிறவே பெருமை எல்லாம் ஊரே பேசும், உழவனுங்க இழைச்சு புட்டா ஏது தேசம். பட்டணத்து மக்கள் எல்லாம் சோத்துல கைய வைக்க, பட்டி கட்டு சுப்பே குப்பே சேத்துல கால வைப்போம். எல்லாருமே ஏர் குடிச்சா எல்லாருமே சேர்ந்துழைச்சா வந்திடும் நெல்லு மணி மின்னிடும் பொண்ணு மணி
ஏற்பிடித்து ஏற்பிடித்து பாடுபடு பாடுபடு
ஏற கொண்டு ஊருக்கெல்லாம் சோறு போடு சோறு போடு. உழுவையெல்லாம் அறுவடைக்கு ஏங்கோ நேரம், தருக்கருவா எடுத்துக்கிட்டு வாங்க எல்லாரும்.
கரு கருவாய் எடுத்துக்கிட்டு வாங்க.
கதிரடிச்சு களத்துலதான் ஓரோ சேர்த்து பதறிருந்தா முரத்தினிலே காதில் தூத்து பக்குவமா மூட்டை கட்டி பால வண்டி ஏத்தி விடு. பக்கத்தூரு சந்தையில வித்து புட்டு காசை எடு. தேனாரும் தான் ஓடி வரும், பாலாரும் தான் தேடி வரும். பாசம் இருக்குமடி பஞ்சங்கள் இல்லை இனி.
ஏற்பிடித்து ஏற்பிடித்து பாடுபடு பாடுபடு
ஏற கொண்டு ஊருக்கெல்லாம் சோறுபடு சோறு. இந்த காணி நிலந்தா நம்ம கேட்ட வரந்தா, இந்த காணி நிலந்தா நம்ம கேட்ட வரந்தா, இடையில் என்று சொல்லாமல் தானடி கொடுக்கும்.
ஏய், எடுத்து எடுத்து பாடு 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 பாடு.
ஏறெடுத்து ஏறெடுத்து ஏறத்துண்டு ஊருக்கெல்லாம் சோறு போடு சோறு போடு. இப்படி ஏற்படுத்தி உழுகக்கூடிய உழவரோடு சேர்ந்து உழவு செய்தாலும் கூட உழவு தொழிலையும் பாதுகாக்க முடியும். அப்படிப்பட்ட உழவு தொழிலை பாதுகாக்க வேண்டும் என்று நினைக்கின்ற பொழுது இந்த இடத்திலே அழகான இந்த குறிஞ்சி வனத்திலே ஏதோ ஒரு சத்தம். இந்த சத்தம் என்ன சத்தம்? அப்படி சத்தத்தின் ஒளியின் ஓசையை கேட்கின்ற பொழுது சத்தம் ஆளோளும் சோ ஆளோளும் சோ ஆளோளும் பாடும் தென்றலே ஆகாயம் தேடும் திங்களே. ஆகாயம் பாடுகின்ற பொழுது இதில் ஆகாயத்திலிருந்து உதிக்கக்கூடிய சூரியனாகப்பட்டவன் காலையில சூரியன் வந்து வெள்ளி தெளிஞ்சின்ற பொழுது மக்கள் எல்லாம் அப்பதான் என்ன பண்றாங்க?
முருகா, ராஜபாட்டின பாட்டை தொட்டுட்டீங்க, பிடிச்சிருங்க.
தொட்டால் தனங்க இவங்க தொட்டதும் தொடணும், எதை தொடணும் எதை தொடக்கூடாது அப்படின்னு நான் கூட எப்படி வர்ணிக்கணும் என்கிட்ட வர்ணிக்கிறதுக்கு வார்த்தைகள் இல்லை.
உத்துவதற்காஜி நேரம்
இப்படி வர்ணிப்பதற்கு வார்த்தைகள் இல்லை. இப்படி வார்த்தைகள் இல்லாமல் இருந்தாலும் கூட எண்ணிரண்டும் பதினாறு வயதாக இருக்கக்கூடிய இவள் அழகை பார்க்கின்ற பொழுது சிந்தாமணி குயிலே அப்படியா? சரி, மூன்று தமிழ் அப்படியா? சரி. மூன்று தமிழ் தோன்றியதும் உன்னிடமோ, மூன்று தமிழ் தோன்றியதும் உன்னிடமோ, நீ மூவேந்த வழிவந்த மன்னவனோ, நீ மூவேந்த வழிவந்த மன்னவனோ, நான்கு குணம் சேர்ந்ததுவோ பெண்ணிடமோ,
நான்கு குணம் சேர்ந்தது ஒரு பெண்ணிடமோ.
அவள் நடைபழகி வந்ததென்ன என்னிடமோ, அவள் நடைபழகி வந்ததென்ன என்னிடமோ, என்னிடமோ, மூன்று தமிழ் தோன்றியதும் உன்னிடமோ. உதித்ததுவா சென்றது நான் கேட்டதையில், அதன் மொழி வெள்ளம் பாய்ந்ததுவா வான்வழியெல்லாம்.
உதைத்தது கேட்டது நான் கேட்டதையா, அதன் ஒளி வெள்ளம் பாய்ந்தது பார்வான்.
கதிர் போலே நான் கண்டேன் மன்னன் முகம், கதிர் போலே நான் கண்டேன் மன்னன் முகம், அதன் ஒளியாலே வளரும் நான் செங்கமலம் செங்கமலம். மூன்று தமிழ் தோன்றியதும் உன்னிடமோ.
பனிமலையில் நனைந்ததென்ன மலர் விழிகள், உன்னை பார்க்கையிலே பேசிடுமோ கிளிமொழிகள்.
பனிமலையில் நனவதென்ன மலர் விழிகள், உன்னை பார்க்கையிலே பேசிடுமோ கிளி மொழிகள்.
திருக்கணிகள் காய்த்ததென்ன ஒரு கொடி,
இரு கனிகள் காய்ப்பதென்ன ஒரு கொடியும்,
திருக்கணிகள் காய்த்ததென்ன ஒரு கொடி, அது விருந்தனவே தவழ்ந்ததென்ன என் மடிகள், அது விருந்தனவே தவழ்ந்ததென்ன என் மடிகள், என் மடிகள். மூன்று தமிழ் தோன்றியதும் உன்னிடமோ, இளநகைதான் நீ எழுதும் சிறுகதையோ, அதன் இதழ் தோன்றும் நாள் வந்த முன்னுரையோ,
அதனிடம் தோன்றும் நானும் தான் முன்முறையோ,
இடம் தந்தால் கிடைப்பதெல்லாம் தொடர்கதையோ, இடம் தந்தால்
இடம் தந்தால் பதல்ல கதையோ.
அந்த இலக்கியத்தில் இருந்தால் தான் முடிவுரையோ. நான்கு குணம் சேர்ந்தது பெண்ணிடமோ, அவள் நடை பழகி வந்ததென்ன என்னிடமோ, அவள் நடை பழகி வந்ததென்ன என்னிடமோ, என்னிடமோ. மூன்று தமிழ் தோன்றியது உன்னிடமோ. இப்படி முக்கடலிலே முத்தெடுத்து முங்கினிலே நாதம் செய்து முத்தமிழை பாட வந்தேன் மூவேந்தர்களை முன்னிலையிலே. கற்பனையால் கடல் அமைத்து கலைஞர்களை எல்லாம் முன்பே அமர வைத்து அந்த கன்னியரை இங்க ஆடுனா எப்படி இருக்கும்? வள்ளிதான் அழகுன்னு பார்த்தா வள்ளிக்கு அருகில் வரக்கிற அந்த புள்ளியும் எவ்வளவு அழகு தெரியுங்களா?
என்ன என் ராஜபாட்டு குசும்புத.
நடந்து வந்த இங்க பாருங்களேன் ஐயா, அழகு வர்ணிப்பதற்கு எப்படி எல்லாம் வர்ணிக்கலாம்.
அது அது உங்க தங்கச்சி வேணும் சரியா?
பக்கத்து
அழகு நாங்கள் வள்ளியை மட்டும் வர்ணிப்போம்.
அதுதாங்க சொல்றேன் மங்கை பாத்தீங்களா? இவருக்கு கோபம் வந்துச்சு பாத்தீங்களா? என்னதான் அழகு இப்படி இருந்தாலும், இத்தனை அழகு இருந்தாலும் கூட இந்த அழகுல இவளுக்கு அப்படி சிந்தாமணி குயிலோடு இசைந்து பாடுகின்ற இவள் குயிலின் ஓசை கேட்க சிந்தாமணி குயிலே மணக்கும் புது செந்தாழ பூமடலே,
மணி குயிலே மனக்கு ஒரு செந்தாழ பூ மடலே,
உன்னை தழுவாமலே மனம் நழுவாதடி, மனம் பொறுக்காதடி மயிலே, என் மயிலே சிந்தாமணி குயிலே மணக்கும் புது செந்தாழ பூமயிலே. செத்து வச்ச முத்துச்சரம் முத்தி நட்சத்திர சின்னதடி நீ சிரிச்சா சிவந்திருக்கு சம்பவளம் இதழ் விரிச்சா. ஆலோலம் இங்கு தொடரட்டுமே, ஆலோலம் பாடி இங்கு மகிழட்டுமே, ஆலோலம் தொடகின்ற தொடங்கட்டுமே, ஆலோலம் பாடி இங்கு மகிழட்டுமே. இந்த ஊர் பார்க்கவே இந்த பூந்தேரிலே நாம் ஊர்கோலம் வர வேணுமே. என் மயிலே சிந்தாமணி குயிலே மணக்கும் புது செந்தாழ பூமணலே. தாவி வந்த பூமணிக்கு தங்கத்திலே பந்தலிட்டு தாங்கிக் கொண்ட மகராசா தழுவிக்கொள்ள தடை என்ன தொடுலேசா. ஆனந்த சொந்தம் இது தொடரட்டுமே, ஆரம்ப சொந்தம் இன்னும் வளரட்டுமே. ஆனந்த சொந்தம் என்று தொடரட்டுமே, ஆனந்த சொந்தம் என்று வளரட்டுமே. இந்த ஊர் பார்க்கவே ஒரு பூந்தேரிலே நாம் ஊர்கோலம் வர வேண்டுமே. என் மயிலே சிந்தாமணி குயிலே மணக்கும் புது செந்தாழ பூமடலே. உன்னை தழுவாமலே மனம் நழுவாதடி, மனம் பொறுக்காதடி மயிலே. என் மயிலே சிந்தாமணி குயிலே மணக்கும் புது செந்தாழ பூமடலே. இப்படி சிந்தாமணி குயில் இசைந்து பாடுகிறாள். இப்படி பாடக்கூடிய இவளது குயிலின் ஓசையை விட அவ்வளவு இனிதாக இருக்கிறது. அப்படி இருக்கின்ற இவளின் அழகை பார்த்தாலும் கூட மேகங்கள் சூழ்ந்து நின்று அந்த மேகங்கள் எல்லாம் வட்டமிட்டு பார்த்தாலும் கூட அங்கிருந்து இவள் அழகை பாரு.
இல்லைண்ணே, காடா இல்லை காடா என்ன கேட்குறீங்க?
இப்படி மேலிருந்து கீழே பார்க்க, மேலிருந்து கீழே பார்க்குதுங்க.
காமிச்சிடுறேன்.
ஏன் பார்க்குது?
ஃபோன் நம்பர் தரேன், ஃபோன் நம்பர்
வானில என்னன்னு கேட்டீங்கன்னா பூமியில் இருக்கக்கூடிய நிலத்தடி நீர் மேல போகுது.
சரி.
கீழே இருந்து மேல பார்த்தாலும் மேல இருந்து கீழே பார்க்குது.
ஆமா.
வானம் மிகுந்து
ஆஹா.
ஒரு கார்டு
வானம் சிவக்க
அடடடடா.
நான் எடுத்து தரேன்.
வண்ண மீன்கள் எல்லாம் தென்பட ஊர்ந்து விளையாட உன்னத குயில் இசை வாட.
ஆ ஆ ஆ. அடே அப்பா.
இப்படி பாத்தீங்களா? இப்படி குயில் இசை கானம் பாடுகின்ற இவளின் குரலின் ஓசை எத்தனை இனிதாக இருந்தாலும் கூட மேகங்களாக சூழ்ந்து நிற்கின்ற பொழுது மேகங்களாக வந்து போகின்றாளே இவள்.
டீனே. ம்.
இப்படி இவள் வந்து போகின்ற மேகங்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து நிற்கக்கூடிய இவள் அழகை எப்படி வர்ணிக்க வேண்டும் என்று
வேணும் வந்து லேசாக பார்த்தீங்களா? ஒரு நிமிஷம் அவர் கொடுக்குறாங்க, இருங்க.
அப்படியா?
சும்மா மாப்பிள்ள
சத்தம் இல்லாத கேட்டு அப்படிதானே?
மாப்பிள்ள இங்கிட்டு, மாப்பிள்ள இங்கிட்டு பாருங்க. இந்த
இப்படி இவளை சிந்தித்து சிந்தித்து செதுக்கி வைத்தேன்.
ஆமா.
சிந்தனையால் இவளை வடிவமைத்தேன். என்
காதல் பண்ணு.
இந்த மாப்பிள்ளை அந்த ஜிம்பாடி எடுத்துருங்க.
கண்ணுக்குள் இவளை நான் காணுகின்றேன். என் கருவிழிக்குள் இவள் நீந்துகின்றாள். இவள் கூந்தல் மூன்றடி உயரம் கண்டேன். இவள் அழகான முதுகினால் மறைய கண்டேன். என்றாலும் கூட
ஆ கண்டிக்கிற பூஜை யாருமே கிட்ட வைக்கல. நீங்க வச்சீங்கன்னா பூஜை.
ஏய், அது கிடையாது.
சரி, இருந்தாலும் கூட
ஆமா, மேகமாய் வந்து போகுது. மின்னலா வந்திருக்கார் ராசமாட்டு.
ஆ சூப்பர் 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 சூப்பர்.
நீ எப்படி மின்னலா இருக்கும்?
மேகமாய் வந்து போகிறேன், பெண்ணிலா உன்னை தேடினேன், யாரிடம் தூது சொல்வது என்று நான் உன்னை சேர்வது. மேகமாய் வந்து போகிறேன், பெண்ணிலா உன்னை தேடினேன், யாரிடம் தூது சொல்வது என்று நான் உன்னை சேர்வது. என்னண்டே என்னண்டே மேகமாய் வந்து போகிறேன், பெண்ணிலா உன்னை தேடினேன், யாரிடம் தூது சொல்வது என்று நான் உன்னை சேர்வது. உறங்காமலே உளறல் வரும் இது என்ன ஆனந்தம், அடடாமனம் பறிபோனதே அதில் தான இன்பம். காதல் அழகானதா இல்லை அறிவானதா, காதல் சுகமானதா இல்லை சுமையானதா. என்னண்டே என்னண்டே மேகமாய் வந்து போகிறேன், பெண்ணிலா உன்னை தேடினேன், யாரிடம் தூது சொல்வது என்று நான் உன்னை சேர்வது. அழகு பதுமை அற்புதமாக வடிவமைக்கிறார். இப்படி வடிவத்தில் வந்து நிற்கக்கூடிய இவள் அழகை பார்த்தாலும் கூட அப்படியா, அப்படி இவள் அழகையெல்லாம் இப்படியெல்லாம் வர்ணித்தாலும் கூட, வர்ணித்துக் கொண்டே இருக்கலாம் என்றாலும் கூட, கண்கள் கண்களும் இரண்டு ஒன்று சேர்ந்து காதல் செய்யும் பொழுதுதான் அந்த காதலே பிறக்கின்றது. அப்படி காதல் பிறக்கின்ற இந்த வேலையை பார்க்கின்ற பொழுது காதலிக்கும் கண்கள் இரண்டு இரண்டு. ஆமா, கண்கள் நோக்கித்தானே மத்ததெல்லாம் நோக்க முடியும். முதலில் கண்கள் நோக்குவதற்காக கண்ணால் இதயம் வைத்து கடும் மிசத்தால் கள்ளமைத்து கணக்கில்லா பொய்களுக்கு காரணமாய் நாமமைத்து கள்ள உருவமைத்து கண்ணக்கோள் கண்ணமைத்து நல்லவர் என்று உலகம் சிலரை நடமாட விட்டதடா. காதலுக்கு நாலு கண்கள், கல்வனுக்கு ரெண்டு கண்கள். காதலுக்கு நாலு கண்கள், கல்வனுக்கு ரெண்டு கண்கள். காமுகனின் உருவத்திலே கண்ணும் இல்லை காதும் இல்லை. காமுகனின் உருவத்திலே கண்ணும் இல்லை காதும் இல்லை. காதலுக்கு நாலு கண்கள். நீதியின் எதிரிகளாய் நிலை மாறி திரிபவர்கள், நீதியின் எதிரிகளாய் நிலை மாறி திரிபவர்கள் பாதையை மறப்பதில்லை, பரமனையும் மதிப்பதில்லை. பாதகம் கொஞ்சமில்லை, பண்புமில்லை, முறையும் இல்லை. பாதகம் கொஞ்சமில்லை, பண்புமில்லை, முறையும் இல்லை. பேதை பெண்கள் இதை பெரும்பாலும் உணர்வதில்லை. காதலுக்கு கல்வனுக்கு ரெண்டு கண்கள், காமுகனின் உருவத்திலே கண்ணும் இல்லை காதும் இல்லை. காதலுக்கு நாலு கண்கள். வேதம் இல்லை என்பார் வேதாந்தம் பேசிடுவார். பெற்றவரை தாய் என்பார், மற்றவரை பேய் என்பார். பெற்றவரை மற்றவரை பேய் என்பார். காதல் அறம் என்பார், கற்பின் நிலை என்னவென்பார். காதல் அறம் என்பார், கற்பின் நிலை என்னவென்பார். கண்மூடி மாண்டெல்லாம் கடைசி வரை அறிந்ததில்லை. காதலுக்கு கைவனுக்கு ரெண்டு கண்கள், காமுகனின் உருவத்திலே கண்ணும் இல்லை காதும் இல்லை. காமுகனின் உருவத்திலே கண்ணும் இல்லை காதும் இல்லை. காதலுக்கு நாள் கண்கள்.
பார்வதி வாங்க. சு
சொல்லுங்க சு.
எஸ் என்ன பண்றாங்க?
எஸ் அங்கே என்னமோ உள்ள பேசாம இருங்க.
என்னங்க?